Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சிம்பிளான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பேர் வந்து முட்டைக்கோஸ் முட்டை சாதம், கேபேஜ் எக் ரைஸ். இதுக்கு வந்து ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு ரெண்டு மூணு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி பாதி முட்டைக்கோஸை அதுவும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா கேரட், ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன்னா இதையும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு உலக்கு சாதத்துக்கான ரெசிபி தான் இது. ரெண்டு பேருக்கு கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு. இது வந்து வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே சிம்லேயே நல்லா வதக்கணும். இது வதக்கும் போதே அந்த முட்டைக்கோஸ் அந்த கேரட் எல்லாமே அப்படியே சுருங்கிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கணும். இப்போது நம்ம இந்த காய்கறியை அப்படியே ரெண்டாக பிரிச்சுட்டு அதில் இருக்கிற அந்த எண்ணெயிலேயே ரெண்டு முட்டையை அதில் உடச்சி போட்டு அந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் மட்டன் மசாலா, எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, மட்டன் மசாலா. அப்படி மட்டன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா மட்டும் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதையெல்லாம் போட்டு அப்படியே முட்டை பொரியல் மாதிரி நல்லா அப்படியே கிண்டிடணும். இது வந்து சின்ன சின்ன பீஸாக வர அளவுக்கு நல்லா அப்படியே கிண்டி எடுத்துடணும். இப்போ நான் காட்டுற இந்த ஸ்டேஜ் மாதிரி இதை நல்லா கிண்டணும். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக வந்துருச்சு. நல்லா அதை முட்டையும் பொரிச்சதுக்கப்புறமா அதில் நம்ம ரைஸ் போட்டு அதுக்கேற்ற அளவு உப்பு போட்டு கொத்தமல்லி தூவி அதை அப்படியே கிளறினா சூப்பரான முட்டைக்கோஸ் முட்டை சாதம் கேபேஜ் எக் ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியும் கூட, காய்கறிகளும் சேர்ந்துரும் குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my family. Have a good day.